Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
தமிழ்நாட்டின் வாழ்வாதார தொழில் விவசாயம். அது காவிரி பாசன பகுதிகளான தஞ்சை, திருவாரூர், நாகை மற்றும் அதை சுற்றியுள்ள கடலூர், அரியலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரளவுக்கேனும் நடந்து வந்தது. ஆனால் நடுவண் அரசோ பெட்ரோலிய பொருட்கள் எடுப்பதற்காக விவசாயத்தையே அழித்துவிட எண்ணியது. அதனால்தான் காவிரி மேலாண்மை வாரியத்தை காலி பண்ணி தமிழகத்திற்கு நிரந்தரமாக நீர் கிடைக்காமல் செய்ய பார்க்கிறது. இதனாலேயே கடந்த 5 ஆண்டுகளில் டெல்டா மாவட்டங்களில் முப்போகமுமே முடிவுக்கு வந்துவிட்டிருக்கிறது. ஏற்கனவே ONGCயின் துருப்பண பணிகள், அனல் மின் நிலையங்கள், சிப்காட் தொழிற்சாலைகள் போன்றவற்றால் இப்பகுதியின் நிலத்தடி நீர்மட்டம் சில இடங்களில் 1000 அடி அளவுக்கு கீழிறங்கியுள்ளது. அதோடு கடல் நீரும் உட்புகுந்து கரிப்பு நீராகியுள்ளது. இதன் காரணமாக நிலத்தில் அங்கங்கே உவர்ப்புத்தன்மை மற்றும் மலட்டுத்தன்மை தோன்றியுள்ளது. சுற்றுச்சூழலும் பாதிப்புக்குள்ளாகி அதனாலும் மண்வளம் குன்றத் தொடங்கியுள்ளது. இந்நிலை நீடித்தால் நாளடைவில் நிலமே பாலையாகிவிடும். அதன் பின் அது மக்களின் வாழிடமாக இருக்காது என்ற எண்ணமும் ஏற்பட்டுள்ளது. இப்போதே மக்களின் இடப்பெயர்ச்சி தொடங்கிவிட்டிருக்கிறது. இந்த ஆபத்தை உணர்ந்துதான் சுற்றியுள்ள மாவட்டங்களை உள்ளடக்கிய காவிரி டெல்டா பகுதியை வேளாண் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க கோரி தொடர்ந்து போராட்டம் நடந்து வருகிறது. அதன் எழுச்சி வடிவம்தான் இன்று நெடுவாசலிலும் கதிராமங்கலத்திலும் காண்பது. ஆனால் ஒரு பக்கம் மக்கள் நலனை பாதிக்கும் திட்டங்களை அனுமதிக்க மாட்டோம் என்று உறுதியளித்துக் கொண்டே மறுபக்கம் மோடியின் கொடுங்கனவுகளை நனவாக்கும் காரியத்தில் இறங்கியிருக்கிறது எடப்பாடி அரசு.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.